லா ஆஃப் அட்ராக்ஷனில் எப்போவுமே வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணணும், பாசிட்டிவாக ஃபீல் பண்ணணும், அப்போ தான் உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு எல்லோரும் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் நெகட்டிவாக ஃபீல் பண்ணிங்கனாலும் அதுவும் ஒர்க் ஆகும். உங்கள் மேனிஃபெஸ்டேஷனில் நெகட்டிவிட்டியும் ரொம்ப பெரிய பார்ட் இருக்குது. நீங்கள் மட்டும் உங்களோட நெகட்டிவிட்டி ஃபீலிங்ஸை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து உங்கள் மேனிஃபெஸ்டேஷனில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இம்பேக்ட் வந்து தரும். ஏன்னா உளர்ற நெகட்டிவை எப்பட்றா நீ வந்து மேனிஃபெஸ்டேஷனில் யூஸ் பண்ணுவ அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் நம்ம ப்ரில்லியன்ட் ட்ரிக் ஒன்று இருக்குது. இதை நான் கண்டுபிடிக்கல, நெவல் காடட் அப்படின்னு ஒரு டீச்சர் இருக்கார், அவர் கண்டுபிடிச்சது. அந்த டெக்னிக் எப்படி ஒர்க் ஆகுன்னு நான் சொல்கிறேன். பேசிக் கான்செப்ட் என்னென்னா நெகட்டிவிட்டியை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பெரிய க்யூவில் வந்து நீங்கள் இப்போ ஸ்டக்காகி நின்றுட்டு இருக்கீங்க. அந்த சமயத்தில் நீங்கள் என்ன நினைப்பீங்க, அது என்னடா அது ஒரே சல்லையாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்கல்ல. அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை அப்படி ஜஸ்ட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி லிட்டில் பிட் மாற்றிக்கிட்டால் மட்டும் போதும். என்னத்தனா அந்த இடத்துல நெகட்டிவ்க்கு பதிலாக அந்த நெகட்டிவிட்டி அப்படியே பாசிட்டிவாக மாற்றணும். இப்போ நான் என்ன ஒரு பத்து லட்ச ரூபா பணம் போடுறதுக்காக பேங்க் வாசல் முன்னாடி இந்த க்யூவில் நின்றுட்டு இருக்கேன். அந்த மாதிரி பாசிட்டிவாக மாற்றிக்கணும், நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கணும். அது வந்து நெகட்டிவ் தான், ஆனால் என்னென்னா நீங்கள் ஃபீல் பண்ண போகிறது நெகட்டிவ் தான், அந்த இடத்துல பாசிட்டிவிட்டி இல்லை. டிசையர் வந்து உங்களோட ஆசை கனவெல்லாம் ஃபுல்லானதுக்கப்புறம் அந்த இடத்துல நீங்கள் நெகட்டிவாக ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங்கை வந்து உருவாக்குறீங்க. அதை தான் வந்து நீங்கள் இப்போ ப்ரெசன்ட்லேயே சேஞ்ச் பண்ணுறீங்க. இது வந்து ஒர்க் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாசிட்டிவ் ஃபீலிங்ஸை வந்து நிறைய பேருக்கு ஃபீல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். அவங்களாம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.